நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்தில் பணியாற்றும் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு 20 விழுக்காடு ஊக்கத்தொகை வழங்க வலியுறுத்தி ஜீவா தொழிற்சங்கத்தினர் அங்குள்ள பெரியார் சதுக்கம் முன்பு மழையையும் பொருட்படுத்தாமல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் தென் கடப்பந்தாங்கல் பகுதியில் உள்ள நகர கூட்டுறவு சங்கத்தில் போலி ஆவணங்கள் மூலம் உறுப்பினர்களின் பெயரில் கடன் பெற்றது, பணியில் இல்லாதவர்கள் பெயரில் ஊதியத் தொகையை பெற்றது என 7,81,00,000 ரூபாய் அளவுக்கு முறைகேடு நடைபெற்றிருப்பது அம்பலமாகியுள்ளது. இந்த மோசடியில் ஈடுபட்டதாக கூட்டுறவு சங்க செயலாளர் சங்கர், எழுத்தர் பாரதி ஆகியோரை பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையினர் கைது செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் புட்லூர் ஊராட்சியில் மின்கசிவு காரணமாக 3 வீடுகள் முற்றிலும் எரிந்து சேதமடைந்தன. வீட்டில் இருந்தவர்கள் உடனடியாக வெளியேறியதால் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். எனினும் உடைமைகள் முழுவதையும் இழந்து பரிதவிக்கும் தங்களுக்கு தமிழக அரசு நிவாரணம் வழங்க வேண்டுமென அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் பாழடைந்த நிலையில் உள்ள 15 அடி ஆழம் கொண்ட கழிவுநீர் தொட்டியில் மாடு ஒன்று தவறி விழுந்து அவதியடைந்தது. தகவலறிந்து அங்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் பொதுமக்களின் ஒத்துழைப்புடன் 1 மணி நேரம் போராடி மாட்டை பாதுகாப்புடன் மீட்டனர். கோவில்பட்டியை அடுத்த கயத்தாரில் ஊர்தி தணிக்கையில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் சந்தேகத்தின் பேரில் சுமையுந்து ஒன்றை நிறுத்தி ஆய்வு செய்தனர். அதில் தின்பண்ட அட்டைப்பெட்டிகளில் வைத்து கடத்தி வரப்பட்ட 2000 மதுப்புட்டிகளை கண்டறிந்து காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையடிவார பகுதியில் உள்ள வடகரை, மேக்கரை, புளியரை உள்ளிட்ட கிராமங்களில் யானை, காட்டுப்பன்றி உள்ளிட்ட வனவிலங்குகளின் தொல்லை அதிகரித்துள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். தங்களுக்கு நிவாரணம் தேவையில்லை என கூறும் விவசாயிகள் தங்களது உயிரையும் பயிரையும் காப்பாற்றி தந்தாலே போதுமானது என தெரிவித்துள்ளனர்.
ஒரு 4 யானை வந்து எங்கள் பயிர்களெல்லாம் அழிச்சிட்டு குளத்தை விட்டு எந்திக்க மாட்டேங்குது. வனத்துக்குள்ளே என்ன நடக்குன்னே தெரியல. ஏன் இந்த வனத்துக்குள்ளே இந்த யானை போக மாட்டேங்குது? எங்களுக்கு பெரிய ஆய்வு பண்ணணும். எங்களுக்கு நிரந்தரமான தீர்வு பண்ணால் தான் நாங்கள் விவசாயமே பார்க்க முடியும். இழப்பீடும் தர மாட்டேங்காங்க. எங்களுக்கு இழப்பீடே வேண்டாம்யா. எங்கள் உயிரையும் எங்கள் பயிரையும் பாதுகாக்க நிரந்தரமான தீர்வு பண்ணுங்கன்னு நாங்கள் கோரிக்கை வைக்கோம்.
பதவி உயர்வு கோரிக்கையை வலியுறுத்தி திருவண்ணாமலை மாவட்ட ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சித் திட்ட அலுவலகம் முன்பு அங்கன்வாடி பணியாளர்கள் விடிய விடிய உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக உரிய அதிகாரிகளிடம் பேசி நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறையினர் உறுதியளித்ததை அடுத்து அவர்கள் போராட்டத்தை கைவிட்டனர்.
10 ஆண்டு பணி முடித்த அங்கன்வாடியில் உதவியாளராக பணிபுரிந்து வரும் உதவியாளர்களுக்கு பதவி உயர்வு வழங்க கோரி நேற்று மாலை 5 மணியிலிருந்து முற்றுகை போராட்டமானது நடந்து கொண்டுள்ளது. இது வரைக்கும் எந்த ஒரு நல்ல ஒரு மெசேஜும் எங்களுக்கு வரல.
2026ஆம் ஆண்டில் நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கான அதிமுக தேர்தல் அறிக்கையில் மதுவிலக்கு தொடர்பான வாக்குறுதி இடம்பெற்றிருக்கும் என அக்கட்சியின் செய்தி தொடர்பாளர் பொன்னையன் தெரிவித்துள்ளார். கள்ளச்சாராயத்தை அருவிபோல் பாயவிட்டு இளைய சமுதாயத்தை திமுக கெடுப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு மது, கள்ளச்சாராயம், போதைப் பொருளில் பல இன்னுயிர்களை பறிக்கின்ற அளவிற்கு மது போதைப்பொருள் சாவுகள் அதிகமாக நடக்கிற மாநிலம் திமுக ஆட்சி நடக்கின்ற தமிழகம். தேர்தலுக்கு முன்னால் நாங்கள் தேர்தல் அறிக்கை வெளியிடுவோம். மக்கள் விரும்பக்கூடிய அற்புதமான அறிக்கையாக மதுவிலக்கு கொள்கை இருக்கும்.
அரியலூர் மாவட்டம் ஏழேரி கிராமத்தில் கடந்த 2018ஆம் ஆண்டில் 17 வயது சிறுமி கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட வழக்கில் அருள் செல்வன் என்ற நபருக்கு 30 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து அரியலூர் மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கடத்தலுக்கு துணையாக இருந்த சிறுமியின் சித்தப்பா பழனிசாமி என்பவருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிப்பதாகவும் நீதிபதி தெரிவித்தார். புதுச்சேரியில் நீர் மேலாண்மையை அதிகரிக்கும் வகையில் 50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட உள்ளதாக அம்மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தெரிவித்துள்ளார். காரைக்கால் துறைமுகத்தை நவீனப்படுத்தி விரிவுபடுத்த நடுவண் அரசு 120 கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளதாகவும் அவர் கூறினார்.
காரைக்காலுக்கு வந்து ஒரு 120 கோடிக்கு வந்து ஃபிஷிங் ஹார்பர் எக்ஸ்பான்ஷனுக்கு வந்து மத்திய அரசு வந்து பணம் கொடுத்துருக்கு. 100% கிராண்ட் அது 120 கோடி ரூபா. நவீன மீன்பிடி துறைமுகமாக அது ஸ்மார்ட் ஃபிஷிங் ஹார்பராக மாற்றுறதுக்கு ஒரு 120 கோடி ரூபா சாங்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு விரைவில் வந்து அது டெண்டர் வைக்க போகிறோம். அது.